Hi, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு 3 ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். 3 லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி தைக்கிறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ 3 ப்ளவுஸ் நம்ம எப்படி ஒரே கட்டிங்கில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 3 ப்ளவுஸ் நம்ம வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸு இது இருக்கு பாருங்கள், இதுதான். இது வந்து 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ஒரு ப்ளவுஸ் தான் இது. இப்போ இந்த 34 இன்ச்சு சுற்றளவு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த 3 ப்ளவுஸுமே ஒரே கட்டிங்கில் மடித்து போட்டு தான் வெட்ட போகிறோம். வாங்க நம்ம எப்படி வெட்டுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கிளாத் வந்து லைனிங் கிளாத் தான் இது. இதை வந்து நம்ம மடித்து போட்டுக்கிறோம். ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து 80 சென்டிமீட்டர் தான். 80 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு போதுமான அளவு தான் அந்த கிளாத்து. இது வந்து லைனிங் கிளாத்து தான். இப்போ நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், 1 2 3 கிளாத்தும் மடித்து போட்டுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கு நம்ம இப்படியே மடித்து போட்டுக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு கரைப்பாகம் இருக்கு இல்லையா, அப்படியே ஒரே மடிப்பாக நம்ம போட்டுக்க வேண்டியது. இப்போ 3 ப்ளவுஸும் நம்ம ஒரே கட்டிங்கில் கை வெட்ட போகிறோம். நல்லா மடிச்சுக்கிறணும். அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்து நம்ம இந்த 2 ஷோல்டரையும் கரெக்டாக பிடிச்சிக்கிறணும். ஷோல்டர் அளவை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், நம்ம ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, கை ஜாயிண்ட்டு, அதோடு நம்ம அளவு போட்டுக்கிறணும். போடும்போது எவ்வளோ அளவு வருது இன்ச்சு டேப் வச்சு அளந்தா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கையோட உயரம் சுற்றளவு எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், நம்ம அதை பிடிச்சி விட்டுக்கலாம். கையோட உயரத்தை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். கையோட உயரம் வந்து 6.5 இருக்குது, தச்சு முடிய 6.5 இருக்குது. நம்ம வந்து ஒரு 7 இன்ச்சு 8 இன்ச்சு வச்சு வெட்டிக்கிறோம். ஏன்னா நம்ம பட்டி வேறு மடிக்கணும் இல்லையா, அதுக்காக 8 இன்ச்சு வச்சு நம்ம வெட்டிக்கிறோம். 1 இன்ச்சு பட்டிக்கு போக மீதம் வந்து தச்சுக்கலாம் நம்ம.
பட்டிக்கு 1 இன்ச்சு கொடுத்தாச்சு. இது தையல் அளவு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அது மாதிரி நம்ம மார்க் போட்டுக்கிட்டோம். போட்டிருக்கோமா? இப்போ ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துக்கிட்ட தான் நம்ம லைன் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கையோட அளவு இருக்குல்ல, இந்த அளவு, இந்த அளவு வந்து ஒரு கஸ்டமர் வந்து அந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 1 இன்ச்சு பட்டிக்கு சுற்றளவு இது. நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து தோராயமாக 4 தையல் போடுவோம். அப்புறம் இந்த ஆம்கோல் எந்த இடத்துல நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆகுது இந்த ஆம்கோல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆம்கோல் அளவு வந்து இந்த ஜாயிண்ட்லேருந்து நம்ம வச்சு பார்த்துக்கிறோம். இந்த இடத்துக்கு வருது, தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்கிறோம். அதே மாதிரி இப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக அந்த அளவுகள் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறணும். இப்போது உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா இந்த ரெண்டாவது கோடு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, உயரத்துலேருந்து. இப்போ நம்ம இதில் ஒரு லைன் கொடுத்துருக்கோம், அப்படியே வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்க வேண்டியது. இப்போ நம்மளுக்கு இதுதான் கையோட அளவு, சுற்றளவு. ஒரு கோடு போட்டாச்சு. இது நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து தச்சு விடுறதுக்காக. இப்போ என்ன செய்கிறோன்னா நம்ம இப்படியே அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான அளவில் தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சிக்கு ஒரு கோடு, கரபாக இருக்கிறதுனால நம்மளுக்கு 1 இன்ச்சியே போதுமான அளவு. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்மளுக்கு மடிக்கிறதுக்கு இது கையோட உள்கூட அளவு. இது கை வந்து நம்மளுக்கு இந்த துணி வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம அப்படியே தச்சு விட்டுக்கிட்டு மீத துணியை விட்டுறலாம். சப்போஸ் பெருசாகிட்டாங்க, நம்மளுக்கு ஜாக்கெட் பெருசாக கை பெருசாக வேணும் அப்படின்னா நம்ம போட்டிருக்க தையலை பிரித்து விட்டுட்டு அவங்க எக்ஸ்ட்ரா தையல் கொடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்மளே 4 தையல் போடுவோம். இருந்தாலும் நம்ம 2 தையல் 3 தையல் பிரிச்சுட்டாங்கன்னா ஒரு தையல் தானே இருக்கும். அப்போ ஒரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் இல்லையா அவங்க. அதுக்காக பாருங்கள், நம்ம இப்போ கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம கட் பண்ணுறோம். இப்போ 3 ப்ளவுஸுக்கும் கை வந்து ரொம்ப ஈஸியான முறையில் கட் பண்ணுறோம். அவ்வளோ அப்படியே நம்ம விரித்து விட்டுக்கிறோம். இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதில் வந்து முக்கியமாக கவர் தட்டு நம்ம எடுத்தே ஆகணும். கவர் தட்டு எடுத்தால் தான் ஜாக்கெட் வந்து படிமானமாக நம்மளுக்கு இருக்கும். இந்த கவர் தட்டு எடுக்கிற பக்கம் வந்து நம்மளுக்கு முன்பக்கம் வரணும். இதுதான் சென்டர். இந்த ஷோல்டரில் வந்து இந்த ஷோல்டர் சென்டருக்காக நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த சின்னதாக இந்த கவர் தட்டு எடுத்துருக்கிற இந்த சின்னதாக இருக்கிற பக்கம் நம்மளுக்கு முன் பக்கம் துணி அளவு கூட இருக்குது பாருங்கள், இந்த வெந்தய கலர் மாதிரி. இதில் வந்து இப்படி அதிகமாக துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து பின்பக்கம் வரணும். இப்போ நம்மளுக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிருச்சு. ஓகேங்களா? இப்போ முன்பக்கமும் பின்பக்கமும் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இதே கிளாத் எடுத்து எப்படி போட்டு வெட்டுறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். மடித்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து 3 ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் வந்து நான் வெட்டி வச்சுருந்தேன். அது இதே கஸ்டமருக்கு தான் அந்த ப்ளவுஸும். அதனால அந்த கட்டிங் எடுத்து அப்படியே நான் இதில் போட்டுக்கிட்டேன். நான் லைவ் போட்டுக்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் நான் கட் பண்ணேன். ஆகையால் நான் அதே கட்டிங் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா அதே கஸ்டமருக்கு தானே, அதனால் அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ இது வந்து கை பக்கம், இது கழுத்து பக்கம். கழுத்து பக்கம் வந்து நம்மளுக்கு மடிப்பு இருக்கிற பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா ஓப்பன் பகுதி வந்து நம்மளை பார்த்து இருக்கணும், நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ நான் அது மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ நம்ம வெட்டுறோம். இது பின்பக்கம், இது முன்பக்கம். இப்போ இது கழுத்து, இந்த பகுதி கைப்பகுதி. நம்ம இறக்கம் இறக்கம் எல்லாமே இந்த ப்ளூ கலர் பிட்லேயே நம்ம போட்டு வரைஞ்சிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சுதான் இந்த பாருங்கள், நான் அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வெட்டிக்குவோம். இந்த 4 ப்ளவுஸுமே ஒரே கஸ்டமருக்கு தான், ஒரே கஸ்டமருக்கு தான் இந்த 4 ப்ளவுஸும். அதே நேரத்தில் இது வந்து சாதா ப்ளவுஸ். இந்த 3 ப்ளவுஸ் தான் நம்ம வந்து லைனிங் கொடுத்து தைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பின்பக்க கழுத்து நம்ம வெட்டிக்கிறோம். பின்பக்க கழுத்து கூட நம்ம வெட்ட தேவையில்லை, ஏன்னா லைனிங் ஒட்டிக்கிட்டு வெட்டிக்கலாம். முன்பக்கத்தோட பின்பக்கத்தையும் சேர்த்து நம்ம வெட்டியும் தைக்கலாம், அப்படியே மேலே வச்சு நம்ம போட்டுக்கலாம். இருந்தாலும் நான் வெட்டிக்கிறேன். இதோட முடிஞ்சு இப்போ முன்பக்கத்துக்கான கழுத்து ரொம்ப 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 ஈஸியாக நம்ம வெட்டியிருக்கோம். அப்படியே இது வந்து இந்த கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்காக கரெக்டான அளவு இது. அப்படியே அந்த கிளாத்தை எடுத்து நம்ம பட்டிக்கு வச்சுக்கலாம். நம்ம அந்த இடுப்பு பட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்காக இந்த பட்டியை நம்ம அப்படியே இப்படி பிரட்டி வச்சு உள்ள கணத்துக்கு துணி கொடுத்து நம்ம வச்சு தச்சுக்கலாம். அதுக்காக இது கிராஸ் பட்டியாக வச்சாச்சு. பட்டி கனமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து தச்சு பெரட்டுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ இதே துணியை எடுத்து நம்ம பட்டிக்கு வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து இந்த கிராஸ் அதிகமாக இருக்கிற பக்கம் நம்மளுக்கு முன்னாடி வந்துடணும், இது வந்து பின் பக்கம் வந்துடணும். இதுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு ரொம்ப ஈஸியாக நம்ம கற்றுக்கிட்டோம் பற்றி சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த இடத்துல ஒரு அர்க்காத் கொடுத்துக்கணும். இது வந்து நம்மளுக்கு கை பக்கம் இந்த ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, இந்த பக்கம் வரணும். இப்போ கை ரெடி ஆயிருச்சு, பட்டி ரெடி ஆயிருச்சு. இதில் நம்ம கவர் தட்டெலாம் எடுத்துட்டோம் ஆல்ரெடி, அப்படியே நம்ம வெட்டிக்க வேண்டியது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் நம்மளுக்கு இருக்கிறதுனால தப்பு கிடையாது. பெருசாக இருந்தால் தச்சுட்டு மீதம் இருக்க கிளாத்தை நம்ம வெட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்மளுக்கு முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே வெட்டியாச்சு, கை வெட்டியாச்சு. இதெல்லாம் நம்ம நெஞ்சு பட்டிகளுக்கு வச்சுக்கலாம். இப்போ பின்பக்கம் முன்பக்கம் ரொம்பவே ஈஸியாக வெட்டியாச்சு. இந்த சென்ட்ரு வந்து நான் வந்து வெட்டி விடலை. ஏன் வெட்டி விடலைன்னா இதெல்லாம் கழுத்துக்கு பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போ ஒரே கட்டிங்கில் நம்மளுக்கு 3 ப்ளவுஸ் வெட்டியாச்சு பாருங்க. இப்போ மெயின் கிளாத்தை போட்டு நம்ம வெட்ட வேண்டியது. வெட்டிக்கிறோமா? முன்பக்கமும் பின்பக்கமும் எடுத்துக்கிட்டோம். இது தச்சு பெரட்டிக்கிட்டு எப்படி உங்களுக்கு நான் இது ப்ளவுஸாக ரெடி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட்டி சரி, இப்போ இது ஒரு ப்ளவுஸ். 3 ப்ளவுஸும் நம்ம வெட்டிட்டோம். 3 ப்ளவுஸ்லையும் வெட்டிட்டு ஒரு துணி கூட நம்ம வந்து வெளியில் விடக்கூடாது, தச்சு முடியும் தொட்டிக்கும். இப்போ நம்மளுக்கே கட் பண்ண தெரியும் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ப்ளவுஸ் தச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். அது மாதிரி ஒவ்வொரு கிளாத்லேயுமே எந்த துணியுமே நம்ம ப்ளவுஸு தச்சு முடியும் தொட்டிக்கும் ஒரு சின்ன பிட்டு கூட நம்ம வெளியில் விட்டுறக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தேடினாலும் கிடைக்காது. அதனால் கரெக்டாக நிதானமாக நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸுகளை தைக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் நம்ம தச்சுட்டு அந்த அதுக்கான சம்பளத்தை நம்ம வாங்குகிறோம் இல்லையா, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த 4 ப்ளவுஸும் நம்ம ஒரு கஸ்டமருக்கு தச்சு கொடுக்குறோம். கொடுத்துட்டு நம்ம இன்னும் ஒரு 2 நாளில் தச்சு கொடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸாக இருந்ததுனால நான் முன்னாடியே வெட்டிட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நான் முன்னாடியே அதை வெட்டிட்டேன்னு. இப்போ இந்த 3 ப்ளவுஸும் வந்து லைனிங் ப்ளவுஸாக ஒரே கட்டிங்கில் நம்ம வெட்டியாச்சு. இனிமேல் நம்ம வந்து கஸ்டமருக்கு தச்சு கொடுக்குறது தான். தைக்கும்போது முடிஞ்சால் நான் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா ப்ளவுஸை தச்சுட்டு ஐவுக்கு கொக்கி கட்டுறோம் இல்லையா, அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஓகே, நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். Bakkiyam creational சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நானும் உங்களுக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பயனுள்ள வீடியோஸ் தான் இது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே.